இன்றைய நேர்காணலில் தமிழ் திரைப்பட விநியோக சங்க தலைவர், தமிழ் திரைப்பட ஆர்வலர், தமிழ் உணர்வாளர், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் கே ராஜன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. மகாகவி பாரதியார்.
இந்த நேரத்தில் thug life பிரச்சனையாகிட்டு இருக்க இந்த நேரத்தில் தமிழ்நாட்டு அரசியலுக்கு நான் தான் அத்தாரிட்டி, இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை அழிச்சிட்டாங்க, திமுக தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சிருச்சு, அதிமுக ஒரு கட்சி இல்லை, நான் வருவேன் சிஎம் ஆவேன், எல்லாரையும் காப்பாற்றுவேன் அப்படின்னு ஒரு நடிகர் இன்னைக்கு அரசியல் வந்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. அவரும் படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு ஜனநாயகன். தன்னுடைய துறை சார்ந்து ஒரு மூத்த நடிகர், கமலஹாசனை பார்த்து தான் வளர்ந்த நடிகர் வரலாம். அவருக்கு இப்படி ஒரு பிரச்சனை, அவர் மீது ஒரு அவதூற பக்கத்து மாநிலம் அள்ளி தெளித்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் எங்கள் கமலஹாசன் பேசியதில் என்ன தவறு அப்படின்னு அந்த அரசியலுக்கு வர துடிக்கிற vijay ஒரு வார்த்தை கூட கமலுக்கு சப்போர்ட்டா இல்லை. இந்த மாதிரி நேரத்துல அரசியல வேற இருக்கீங்க. முதல்ல தமிழ்நாடு தமிழ் மொழிங்கிற அடிப்படையில் நீங்க நிக்கணும். தமிழுக்கு நான் தான் அத்தாரிட்டி, உங்க திமுகலாம் ஒரு கட்சியே கிடையாதுங்கிற ரேஞ்சுக்கு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப தமிழ் மொழிக்கும் அவமானம் வந்திருக்கு, தமிழ்நாட்டுக்கும் அவமானம், கமலஹாசனையும் சீண்டி பார்த்துருக்குறாங்க. ஒரு அறிக்கை கூட விடலை, கமலஹாசன் போய் நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. ஏன் இனிமே சொன்னாலும் அது லேட்டு தான். இந்நேரம் களத்துல நின்று அவங்க ஒரு போராட்டம் பேரணியாவது அவங்க பண்ணியிருக்கணும்ல. ஏன்னா திரைத்துறை சார்ந்து நடக்கிறதுனால அதிகமாக கேட்குறேன். இப்போ நான் வைகோவை பார்த்து கேட்கறத விட விஜயை பார்த்து அதிகம் கேட்பேன். ஏன் அவர் அது வரல, கமலஹாசனுக்கு ஆதரவா ஏன் நிக்கல?
நிச்சயமா அவர் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார், அறிக்கை விட மாட்டார்.
ஆ
அதற்கு காரணம் பயம், பயம், பயம்.
அரசியலுக்கு வரப்போறேங்கிறாரு, அடுத்த சிஎம் அவங்க தாங்கிறாங்க.
எல்லாம் வெத்து, எல்லாம் வெத்து வேட்டு.
ம்
ஆதவ அர்ஜுனான்ற மிகப்பெரிய கோட்டீஸ்வரனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு மாநாடு நடத்துறீங்களா, எவ்வளோ லட்சம் கோடி செலவு, எவ்வளோ கோடி யார் கொடுத்தது?
ம்
அவங்க எல்லா கட்சிகளும் லஞ்சம் வாங்குதான், இவர் லஞ்சம் எல்லாம் பண்ணிட்டு வரான்.
ம்
பண்ணிட முடியுமா? இப்பவே அங்கே பதவி போகிறதுக்கு லஞ்சம் வாங்கணும், பணம் கேட்டாங்கன்னு அவங்க கட்சி உள்ளே ஒரு குழப்பம். யாரோ ஒரு நிர்வாகி பணம் வாங்கிட்டு பதவி போடுறாங்க.
ஆமாம், அது ஒரு இஷ்யூ ஆச்சு.
ஆரம்பமே உருவாயிடுச்சு.
ம்
முதல்ல மத்திய அரசை அந்த தவறுகளை போல்டா கண்டிக்க முடியல. திமுகவை அவ்வளோ வேகமாக அட்டாக் பண்றார். பண்ணு, தவறு இருந்தா பண்ணணும். மத்திய அரசை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிற. இவர் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா, அவர் modi ஜியா, அவர் தாமோதர் மகதாஸ் modi இல்லை, நரேந்திர தாமோதர் தாஸ் நரேந்திர modi இல்லை, மோடிஜி, மோடிஜி பாத்திஜி.
ம் ஆமாம்
ஒரு வார்த்தை ஒரு குறை, எத்தனை எத்தனை ஊழலுங்க.
ஆறாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே எலக்ட்ரோ பாண்டு இடி அனுப்பி மிரட்டி அங்கேருந்து டொனேஷன் வாங்கி, இதெல்லாம் கண்டிக்க முடியல. பின்புலம் பாரதிய ஜனதா, vijay கட்சிக்கு பின்புலம் பாரதிய ஜனதா. ஏன்னா
அவர் பாஜகவை எதிர்த்து எதிர்க்கிறேங்கிறாரு மேடையில.
சின்ன சின்னதா சும்மா ஒப்புக்கு சப்பானி. அதுல இருக்க ஆனந்த் இருக்காரு, புஸ்ஸி ஆனந்த், அவர் வந்து பாண்டிச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு எம்எல்ஏ இருந்தவர்.
என்ஆர் காங்கிரஸ்ல அந்த பாஜக
பாஜக தொடர்பு உள்ளவர் தான் அவர்.
ம் ம்
எல்லா தொடர்பும் பாஜக. அவருடைய பின்னணியில் பேக்ரவுண்ட்ல இருந்து நடக்குது. அதனால ஆதவ அர்ஜுனான்னு ஒரு பெரிய கோட்டீஸ்வரனை வச்சுக்கிட்டு மூணு கட்சி போயிட்டு வந்துட்டார். இந்த மாநாடு நடத்துனீங்கள, எத்தனை கோடி செலவு, யார் கொடுத்தது, எங்கேருந்து வந்தது? அடுத்த கட்சி லஞ்சம் வாங்குறா, நீ ஒழிக்க போறேன்னா உன்னால் முடியாது. நீ வரி கட்ட ஒரு கார், ஒரு ஃபாரின் கார் வாங்குற, அதுக்கு வரி கட்டணுமா இல்லையா? அதுக்கு வரி கட்டாம இல்லாம வெக்கம் இல்லாம கோர்ட்டுக்கு போற, இது சட்டம், வரி கட்டணும். அப்படிப்பட்ட நீ வந்து இருக்கிற கட்சிகள்லாம் லஞ்ச கட்சி, ஊழல் கட்சி. ஏடிஎம்கே ஒரு வார்த்தை கூட அட்டாக் பண்ண மாட்டேங்கிற.
அது அதிகாரத்துல இல்லை அப்படிங்கிறாங்க.
அதிகாரத்தில் இல்லைன்னா செய்த தவறுகள் எவ்வளோ, அவங்க காலத்தில் ஊழல் எவ்வளோ இருக்குல்ல. அதிகாரத்தில் இருந்தால் மட்டும் கிழிச்சிருவீங்களா? அதிகாரத்தில் இருக்க மத்திய அரசு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதனால அவர் வந்து இன்னும் அரசியல்வாதி ஆகலை, இன்னும் நடிகராக தான் இருக்கார். ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை யாரோ எழுதி கொடுக்குறத வந்து ஒரு கிளைமேக்ஸில் டைலாக் பேசுகிற மாதிரி பேசிட்டு உள்ளே போய் மறைஞ்சிடுறாரு. அது அந்த மின்னலுன்றாங்கல்ல ஒரு படத்தில், அந்த மின்னலு மாதிரி வந்து அப்படி போயிடுவார்.
வாமா மின்னல். ம்
அதெல்லாம் அரசியல்.
ம்
இறங்கணும், மக்களோடு மக்களாக இறங்கணும், மக்கள் பிரச்சனையை பார்க்கணும். இன்னைக்கு திருமாவளவன் இருக்கார், எந்த பிரச்சனைன்னு போய் ஸ்பாட்ல ஸ்பாட்லன்ற
ஆமா ஆமா. இன்னைக்கு கமலஹாசனுக்கு ஆதரவா சினிமா துறை சாராத திருமாவளவன் நிக்கிறாரு. அதே ஃபீல்ட்ல இருக்கிற கமல vijay வரமாட்டேங்கிறாரு.
பண்ண மாட்டேங்கிற. அப்புறம் என்ன நீ கட்சி?
வேலு வேலுமுருகன் வந்து நிக்கிறாரு,
வேல்முருகன், திருமாவளவன்லாம் எதிர்த்து கமலுக்கு ஆதரவாக பேசு.
வந்து நிக்கிறாங்க. அவங்க என்ன கமலஹாசனுக்கு கொள்கையோட உடன்பாடு கிடையாது. இந்த இதுல சொல்ல போனா கமலை விமர்சித்தவர்கள் அவங்க.
ஒரு தமிழன் சொல்லாத ஒரு வார்த்தை, தப்பில்லாத ஒரு வார்த்தை தப்புன்னு சொல்லு.
இல்ல தமிழுக்காக நிக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்காக நிக்கிறாங்க.
தமிழுக்கா தமிழுக்காக அதுதான் தமிழ்நாட்டுக்காக நிற்கிறாங்க.
கமலுக்காகங்கிறத விட தமிழ்நாட்டுக்காக நிக்கிறாங்க.
அந்த உணர்வு உனக்கு இல்லையே. சரி, நீ எத்தனை படத்துக்கு தமிழ்ல பேர் வச்சிருக்க?
லியோ, பிகில், சர்க்கார், பீஸ்ட் எல்லாம் தமிழ் பேரா?
ம் ம்
தமிழில் பேர் இல்லையா? உன் படத்தில் தான் அதிகமாக டைட்டிலில் தமிழ் இங்கிலீஷ் வரும். தமிழை எப்படி வளர்க்க போகிற? தமிழ் தெரியுமா முதல்ல?
தமிழே தெரியாதா விஜய்க்கு?
சும்மா சார், நம்ம பேசுகிற தமிழ் தெரியும் சார்,
அவ்வளவுதான். ஒரு தமிழை குறித்து ஒரு ஆழமான பார்வை, அறிவு எதுவும் கிடையாது.
ஒரு ஆழமும் கிடையாது.
தமிழ் உணர்வும் கிடையாது, தமிழ் அறிவும் கிடையாது.
இல்லை, ரெண்டும் கிடையாது.
ம்
சரி, சிகரெட் பிடிக்கிறத நிறுத்து, படத்தில் உன்னை பார்த்து பல இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க, குடிக்கிறத சீன் வைக்காதுன்னு சொன்னால் போஸ்டரில் காரில் உட்காந்து பீர் பாட்டிலோட உட்கார்ற.
ஆ
நீ என்ன மக்களுக்கு புத்தி சொல்ல போற? மக்களை என்ன காப்பாற்ற போற? எவ்வளோ இளைஞர்கள் கெட்டு போனாங்க
சும்மா சினிமாக்காக ஆக்டிங் அப்படிங்கிறார்.
சினிமா பணத்துக்காக. இரநூறு கோடி, இரநூத்தம்பது கோடி. இப்போ கூட கன்னடக்காரனுக்கு தமிழை இத்தனை ப்ரொடியூசர் உன்னை வச்சு படம் எடுத்து ஒரு பத்து பதினஞ்சு ப்ரொடியூசர் லாஸ் ஆயிருக்காங்க. அந்த ப்ரொடியூசர் இல்லாமல் கன்னடக்காரனை கொண்டு போய் இந்த படத்தை ஜனநாயகம் கொடுக்குறிய, அப்புறம் என்ன தமிழ் பற்று? வாரிசு படம் யார் எடுத்தது? தெலுங்கு ப்ரொடியூசர்.
அவர் தான் சொல்றாரு, காமெடிக்கு காமெடி இருக்கும், சென்டி. அந்த தயாரிப்பாளர் பேசின தமிழ் அன்னைக்கு பயங்கர வைரல் ஆச்சு. இருக்கு இருக்கு அப்படின்னு அவர் பேசுனது பயங்கர.
எல்லாம் அப்படிதான் இருக்கு மக்கு. அதான் அந்த மாதிரி தமிழ் பற்றும் இல்லை. நீ லஞ்சத்தை ஒழிக்கெல்லாம் ஒன்றும் கோடி கணக்காக நீ பணம் வச்சிருக்க. நேற்று ஏதோ ஒரு கணக்கு பார்த்தேன், அறுநூத்தி எண்பது ஆறாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கான்
vijay ஆ
விஜய்க்கு. ஆறாயிரத்தி எட்நூறு கோடி. ஒரு லிஸ்ட்டு நான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். ரஜினி சாருக்கு எட்டாயிரம் கோடி, விஜய்க்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி, அஜித்துக்கு நாலாயிரத்தி சில்லற கோடி, அப்படி ஒரு வரிசையாக போட்டிருந்தாங்க.
ம் ம்
அத்தனை ஆயிரம் கோடி வச்சிருக்கேன், நீ மத்திய அரசை ஏற்று ஈடி ஏற்று போராட முடியுமா?
ம்
நெய்வேலியில் பார்க்கல, இந்த நெல்லிக்குப்பத்தில் ஷூட்டிங்ல இருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்களே.
ஆமா, ரைடு வந்தானே பதுமிட்டேன்.
அதனால அவர் மத்திய அரசை எதிர்க்க மாட்டார்.
ம்
பின்னால் அவர் போய் மத்திய அரசோட பாரதிய ஜனதாவோட ஜாயின் பண்ண போறார்.
ம் ம்
அதுதான் அவருடைய அரசியல் முடிவு.
ம் ம் ஸோ இப்போ இவர் வந்து ஏதோ த தமிழர்களுக்கு ஆதரிச்சேன், திமுக ஊழலை ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது.
ஒன்றும் இல்லை, இவர் தான் மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் வாங்க வேணான்னு அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க.
இப்போ நைன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகள்கிட்ட
ஆமா, அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க. இது வந்து ஊறி போச்சு. நாற்பது சதவீத மக்கள் பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க.
ம்
ஒரு கட்சி கிட்ட வாங்கல, மூணு கட்சி நாலு கட்சி கொடுத்தா வா வா வாங்கி போட்டுக்கிட்டு அவன் இஷ்டப்பட்டுக்கு தான் ஓட்டு போடுறான்.
எல்லா கட்சிட்டையும் வாங்குறான்.
இது பழகியாச்சு, முப்பது நாற்பது வருஷம் பழகிடுச்சு. இப்போ இவர் வந்து உடனே திருத்த போகிறதில்ல, வாஷ் அவுட் ஆகிடுவார்.
ம். ம்.
இவரை மட்டும் கொடுக்காம இருக்க சொல்லுங்க பார்க்கலாம். அது தமிழ்நாட்டில் நடக்காது, இந்தியாவிலே நடக்காது.
ம். ம்.
இன்னைக்கு எதுக்கு பாரதிய ஜனதா இத்தனை ஆயிரம் கோடி நன்கொடை வாங்கி வச்சிருக்காங்க? காங்கிரஸுக்கே ஆயிரத்தி இரநூறு கோடி தான் சார் எலக் எலக்ட்ரோ பாண்டில்.
ம். ம்.
பாரதிய ஜனதாவுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட. அப்போ எதுக்காக எம்எல்ஏக்களை கோடி கோடியாக கொடுத்து வாங்குறது,
ஆமா, எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு கூட்டணி வைப்பாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கூட்டணி வைப்பாங்க, கலட்சியை கலைப்பாங்க, அசம்பிளி தொடங்கினதுக்கு அப்புறம் எம்எல்ஏக்களை வாங்கி புதுசா சபாநாயகரை கைக்குள்ள போட்டுக்குவாங்க, நீதிமன்றம் இவங்களுக்கு சார்பா தீர்ப்பு வரும்.
கட்சியை கலைக்கிறதுக்கு க்ளோஸ் பண்ணி காடு, அதுக்காக எவ்வளோ கோடி அவன் செலவழிக்கிறான், அதுக்காக தான் இந்த லஞ்சம் வாங்கியிருக்கான்.
ம். ம்.
அதனால இதெல்லாம் வாய் பேச்சை தவிர செயலுக்கு ஒத்து வராது. அவருக்கு தெரியல, கள நிலவரமே தெரியல, அரசியல் இன்னைய அரசியல் புரியல. யாரோ எழுதி கொடுக்குறாங்க, திடீர்னு தோன்றுகிறார், வாசிக்கிறார், மறைகிறார். ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரா? ப்ரெஸ் மீட்டை வச்சாதானே மக்களுக்கு போய் சேரும்.
இல்லையே, அவர் நிகழ்ச்சிகளை தோன்றும் போதே அவர் முகம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருளடிஞ்ச மாதிரி தானே இருக்கு.
ஆமா,
ஒரு உயிரோட்டம் இல்லை, தொண்டர்களை சந்திக்கிறோங்கிற மகிழ்ச்சி இல்லை, அப்படியே நிற்கிறார், அப்படியே ஒரு மாதிரி இருள் அடைஞ்சு போய் பாம்போல அப்படி நிற்கிறார். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பரிசு கொடுக்கும்போது.
இது வரைக்கும் இது வரைக்கும் கேமரா முன்னால வெளிச்சத்தில் இருந்தவர், கேமரா வெளிச்சத்தில் இருந்தவர், இப்போ சூரிய வெளிச்சத்துக்கு வரும்போது அவருக்கு சங்கடமா.
ம். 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 <laughs> கேமரா வெளிச்சத்துல சமாளிச்சிருவாரு, சூரிய வெளிச்சம் கண்ணு கூசுது.
அது அது ஆளுக்குள்ள, இது சூரிய வெளிச்சம் வெளியில மக்கள் பார்க்குறாங்க.
ஆ, ஆ. கண்ணு கூசுது.
அப்போ அவருடைய உள்ளுக்குள்ள ஒரு பயம்.
ம். ம்.
அதுதான் vijay பெரிய சக்சஸ். நம்ம ஒரு தமிழை கட்சி ஆரம்பிச்சிருக்கார், நல்லா வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாக இருக்கணும்.
பாஜகவில் இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் இருக்கிறாங்க பொறுப்புகளில்.
ஆமாம்,
அதுக்காக அவங்க தமிழர்களுக்கு அவங்கள எப்படி நம்ம தமிழர் நேசக்தியாக பாத்திர முடியுமா? தமிழர் ஆதரவாக ஏதாவது திட்டங்கள் கொண்டு வராங்களா?
இல்லை, பாரதிய ஜனதா என்பது வேறு. அது மொத்தமே தமிழகத்தை அழிக்கணும்னே பல திட்டங்களை போட்டு பண்றாங்க. தமிழ்நாடு முன்னுக்கு வரக்கூடாது.
ஓ, அதுதான் அடிப்படை கொள்கை அவங்களுக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாவின் முதன்மையா தமிழ்நாடு ஆக்கியிருக்காரு மு க ஸ்டாலின். பல திட்டங்கள். அதனால்தான் அந்த நிதியெல்லாம் தராம வஞ்சிக்கிறது, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது.
ம்.
இருந்தாலும் சமாளிக்கிறார் முதலமைச்சர். ஆக தமிழ்நாட்டை எப்படியாவது கடைசி தள்ளணும் அப்படி என்பது மத்திய ஒன்றிய அரசுடைய பணி.
ம்.
ஆனால் தமிழ்நாடு வெல்லும்.
ம்.
தமிழ்நாடு ஜெயிக்கும். அந்த அளவுக்கு திட்டம் போட்டு அழகாக பண்றார். நீங்க பாருங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்க தாய்மார்கள், இன்னைக்கு இருக்கிற மாணவிகள் ஒரு பத்து வருஷத்துல இந்தியாவிலே முதன்மையா எல்லா பதவியிலும் வரப்போற அப்படி படிக்கிறாங்க பிள்ளைங்க. இப்போ இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க இல்லையா, அதுல வீட்டுக்கு போ வேலைக்கு போற பிள்ளைங்கள்லாம் கூட படிக்கிறது
ம், ம், ம். கண்டிப்பா. ஸோ இப்போ இந்த பிரச்சனையில் அரசியல் களத்திற்கு வந்திருக்கும் vijay போன்றவர்கள் ரொம்ப மௌனமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தமிழ் உணர்வும் கிடையாது, தமிழ் அறிவும் கிடையாது. தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வது மட்டும்தான் ஒரே இலக்காக இருக்காங்க. தமிழ் திரையுலகத்தின் மீதும் அவங்களுக்கு அன்பு, பாசம், பரிவு இல்லை.
இல்லை இல்லை இல்லை, டப்பு டப்பு தான்.
தமிழ் திரைப்பட தயார் டப்பு மட்டும்தான். ஆ.
ரெண்டு இரநூத்தம்பது கோடி கொடுத்தாங்க கன்னடக்காரனுக்கு ஷூட்டிங், இரநூறு கோடி கொடுத்தா வாரிசு ஆந்திராக்காரனுக்கு ஷூட்டிங்.
ஆமாம். ம் ம்
இங்கே நூற்றம்பது கோடி கொடுக்குறேன்னா நோ,
ம்
இங்கே தமிழனுக்கு கிடையாது. அப்போ என்ன தமிழ் பற்று?
ம்
இங்கே டப்பு பற்று தான். அதனால் இது இரநூத்தம்பது கோடி வர்றதை விட அரசியல் ஆரம்பித்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சம்பாதிக்கலாம். அந்த நோக்கம் தான் வரீங்க. நீங்கள் ஊழலை ஒழிக்கவே முடியாது.
ம். கண்டிப்பா. விஜயினுடைய இன்னொரு முகத்தை ஒரு திரைத்துறையில் இருப்பவரும், அரசியலில் தொடர்ச்சியாக அரசியல் கருத்துக்கள் தமிழ்நாடு சார்ந்து பேசி வருபவரும், தொடர்ச்சியாக குரல் கொடுத்து போராட்டங்கள் நடத்தி வருகின்ற நீங்கள் விஜயை அரசியலோடு ஒப்பிட்டு பல்வேறு கருத்துக்களை விரிவாக எடுத்து வைக்கிறீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.